ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலியுகம் அப்படின்றது தாங்க ஒரு பார்வை. அதாவது கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த காலங்கள்லேயே நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிட்ட ஒரு இரவு வந்து இவங்க வெளியே போகும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா, அங்கே சகாதேவன், நகுலன், அர்ஜுனன், பீமன் அப்படின்னு சொல்கிற 4 பேரும் நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிட்ட கலியுகம் எப்படி இருக்கும், கலியுகம்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நம்ம கிருஷ்ண பரமாத்மா, இதை நான் வந்து என்ன தான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, அதனால் ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு சொல்லி காட்ட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 அம்புகளை எடுத்து 4 பக்கமும் எய்துறாருங்க. 4 பக்கமும் வீசிட்டு இவங்க 4 பேரையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் யாருமே மனசு கொண்ணாமல் இந்த 4 பேரும் போய் ஒரு ஒரு அம்பு எடுத்துகிட்டு வாங்க, நான் அதுக்கப்புறம் பதில் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது முதல் அம்பு போன பகுதி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அர்ஜுனன் வந்து நேராக போகிறாரு. அர்ஜுனன் போய் எடுக்கும்போது அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு குயில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முயல் இருக்கு இல்லையா, முயலை வந்து ரத்தம் தெறிக்க அதை வந்து கொடூரமாக வந்து கடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குற நம்ம அர்ஜுனனுக்கு எதுவுமே புரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, குயிலுன்றது பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அசைவம் அதிகமாக சாப்பிடாதுங்க, அசைவமே சாப்பிடாதுன்னு கூட சொல்லலாம். அப்பேற்பட்ட குரல் வந்து இனிமையான குரலை வச்சுக்கிட்டு இருக்க இந்த குயில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு பார்த்துட்டு அங்கேருந்து திருப்பி வந்துடுறாரு. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பீமன் போய் எடுக்கிறாரு. பீமன் போய் எடுக்கிற இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 கிணறு இருக்குது. 5 கிணறுக்கு நடுவில் 5 கிணறும் வந்து தண்ணி நிரம்பி வழிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு கிணறு மட்டும் நடுவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலியாக இருக்குது. இதை பார்த்துட்டு அவர் ரிட்டர்ன் வர்றாரு. மூணாவது அம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா நகுலன் போய் எடுக்கிறார். நகுலன் போய் எடுக்கும்போது என்ன அவர் விஷயம் பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பசு வந்து தன்னுடைய கன்றை வந்து நாவால் நக்கி வருடி கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து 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 ஒரு கட்டத்தில் ரத்தம் வந்துகிட்டு இருக்குது. அங்கே ஒரு கூட்டமே நின்று இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு புரியல, என்னடா ஒரு கூட்டமே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு என்னடான்னு தான் போய் பார்க்கும்போது இந்த விஷயத்தை பார்க்குறாரு. அதாவது பசு வந்து தன்னுடைய கன்றுக்கு ரத்தம் வர்றது கூட தெரியாத அளவுக்கு தன்னுடைய நாவால் வரடி கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு அதிசயமாக வர்றாரு. நான்காவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அம்பை போய் எடுக்கிறாரு. நான்காவது அம்பு வந்து அதாவது பீமனும் நகுலனும் அர்ஜுனனும் போக சகாதேவன் வந்து நாலாவதாக போய் எடுக்கிறாரு. சகாதேவன் எடுக்கிற இடத்துல என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மலைக்கு அருகில் வந்து போய் இந்த அம்பை எடுக்கும்போது மேலே மலை மேலேருந்து ஒரு கற்பாறைன்னு சொல்லுவோம் இல்லையா, பல டன்கள் இருக்க ஒரு பாறை வந்து உருண்டு வந்துக்கிட்டே இருக்குது. வர வழியில் இருக்க செடி மரம் கொடி என்னெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் நசுக்கி பிதுக்கி வந்துக்கிட்டு இருக்குங்க. கடைசியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன செடி இருக்கு இல்லையா, ஒரு சின்ன செடி வந்து தடுத்தது, அதை நிற்க வச்சிருக்கு. ஒரு சின்ன செடியில் தடுத்து அது நின்றுட்டு இருக்கு. அவர் இதை பார்த்துட்டு அவரும் வந்து சகாதேவனும் ஆச்சரியமாக வராங்க. இவங்க 4 பேரும் திரும்ப வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வந்து சொல்லும்போது கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாரு, ஒரு ஒருத்தராக வந்து நீங்கள் எடுத்த அம்பை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது முதல் அம்பு எடுத்த அர்ஜுனன் சொல்கிறாரு, கிருஷ்ண பரமாத்மா அங்கே வந்து ஒரு குயில் ஒன்று இருந்தது, ஆனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முயலை வந்து கொடூரமாக வந்து கொன்று சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்னும் போது கலியுகத்தில் வந்து போலி ஆசிரியர்களும் மத குருமார்களும் தன்னுடைய திறமையாலையும் அறிவாற்றலாலையும் இனிக்க இனிக்க பேசி ஏமாற்றி பழைச்சி இல்லாதவங்ககிட்ட இந்த மாதிரி தான் வந்து ரத்தத்தை உறிஞ்சி வந்து சாப்பிடுவாங்க பணத்தை அப்படின்றத வந்து அழகாக சொல்லியிருப்பாருங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பீமன் கேட்கும்போது பீமன் என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி 5 கிணறு பார்த்தேன், 5 கிணறும் பார்த்தீங்கன்னா 4 கிணறு சுற்றி வந்து நீர் வழிஞ்சிக்கிட்டு இருக்குது, தண்ணி வந்து வெளியே வந்து அளவுக்கு மீறி வழிஞ்சிக்கிட்டு இருக்குது, ஆனால் நடுவில் ஒரு கிணறு மட்டும் வத்தி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அது கிருஷ்ணர் சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலியுகத்தில் மனிதர்கள் இப்படி தான் இருப்பான், சுற்றி பணக்காரனாக இருப்பான், ஆனால் நடுவில் ஒரு ஏழை இருப்பான், அந்த ஏழைக்கு வந்து கொடுக்கணுன்ற எண்ணம் கூட இவனுக்கு வராது அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பார். மூணாவதாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நகுலன் வந்து சொல்லுவார், அதாவது கிருஷ்ண பரமாத்மா இவங்களதெல்லாம் ஓகே, எனக்கு ஒன்று தான் புரியல அப்படின்னு கேட்கும்போது, என்னப்பா நீ என்ன பார்த்த அப்படின்னு கேட்கும்போது, ஒரு பசு வந்து ஒரு கூட்டமாக இருந்தது, என்னடா கூட்டம்னு நான் போய் பார்க்கும்போது அந்த ஒரு பசு வந்து தன்னுடைய கன்றை வந்து நாவால் நக்கி கொடுத்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு ரத்தம் வந்துகிட்டு இருக்குது, அது கூட தெரியாத அளவுக்கு ரணமாய் புண்ணாய் அது பாட்டுக்கு நக்கி கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது கிருஷ்ண பரமாத்மா அழகான ஒரு பதில் சொல்கிறாருங்க. என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அதாவது கலியுகத்தில் எல்லா முக்கால்வாசி பெற்றோர்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு இப்படி தான் செல்லம் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு அளவு வேணும். அந்த அளவு கூட தாண்டி தன்னுடைய குழந்தை அப்படின்றதுக்காக இஷ்டத்துக்கு செல்லம் கொடுக்கும்போது அதுக்கு எப்படி ரத்தம் வர்றது கூட தெரியாத அளவுக்கு அது நாவால் வரடி கொடுக்குதோ அந்த மாதிரி இவங்க அதீதமான செல்லத்தை கொடுத்து அந்த குழந்தைய வந்து சீரழிச்சிருவாங்க அப்படின்றத சொல்கிறாரு. நாலாவதாக சகாதேவன் வந்து சொல்கிறார் இல்லையா, அதாவது கிருஷ்ண பரமாத்மா எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு இன்சிடென்ட் நடந்தது, என்ன அப்படின்னு கேட்குறாரு. என்னன்னு கேட்டால், மலை மேலேருந்து ஒரு பாறை வந்து உருண்டு வந்துகிட்டு இருக்கு, அத்தனை டன் பெரிய பாறை உருண்டு வந்துகிட்டு இருக்கும்போது எவ்வளோ பெரிய பெரிய மரங்கள்லாம் வந்து அசால்ட்டாக அடித்து நசுக்கி வந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு செடியில் வந்து தாங்கி நிற்கிது அப்படின்னு சொல்லும்போது சிரிச்சுக்கிட்டே வந்து கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற ஒரு பதில் அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஒரு ஆச்சரியமான விஷயம் தாங்க நம்ம எல்லாருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, கலியுகத்தில் வந்து இறைவனை வந்து தேடி போகிறாங்களோ இறையோட பக்தியோ வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி அந்த ஒரு கல் எப்படி தாங்கி நிற்குதோ அந்த மாதிரி செடின்றது தான் இறைவனாக இருப்பான். அப்பேற்பட்ட அந்த இறைவனை யாரெல்லாம் கும்பிட்றானோ அவனுக்கு மட்டும்தான் இந்த பாறையில் அடிச்சிட்டு வர மாதிரி எப்பேற்பட்ட துன்பம் துயரம் வந்தாலும் இந்த செடியில் வந்து எப்படி நிற்குதோ கடவுளை கும்பிட்ற ஒரு ஒருத்தனுக்கும் இறைவன் மட்டுமே சாட்சியாக நின்று உங்களை காப்பாற்றுவான் அப்படின்றத வந்து ஒரு பார்வையாக சொல்லியிருக்காருங்க. ஸோ கலியுகத்தை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் இந்த ஒரு 4 விஷயம் வந்து சுவாரஸ்யமாக நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்லியிருப்பேன் நம்புகிறேன். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சஜஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் thank you every one. நன்றி நன்றி நன்றி.